சாட்சிகள் பரிமாறிக்கப்பட்டிருக்கு அது நீதிமன்றம் நல்ல முறையில் வந்து கன்சிடர் பண்ணி நியாயமான தீர்ப்பு வழங்கியிருக்கும் நாங்க நினைக்கிறோம் அதாவது இந்த இந்த மாதிரி வழக்குகள் இந்த பாதிக்கப்பட்ட பெண்களோட கிராவிட்டி இந்த வழக்கோட தன்மை இதன் அடிப்படையில் தான் இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிருக்காங்க மேலும் காம்பன்சேஷன் வந்து

ஆறு டூ என்

நான்கு பெண்களை பார்த்தீங்கன்னா நான்கு கவுண்டருக்கு நான்கு ஆயுள் தண்டனைகள் எதிரி ரெண்டு திருநாவுக்கரசுக்கு ஐந்து ஆயுள் தண்டனைகள் எதிரி மூன்று சதீஷுக்கு மூன்று ஆயுள் தண்டனைகள் எதிரி நான்கு வசந்தகுமாருக்கு இரண்டு ஆயுள் தண்டனை எதிரி ஐந்து மணிவண்ணன் மணி என்கிற மணிவண்ணனுக்கு வந்து ஐந்து ஆயுள் தண்டனை எதிரி ஆறு பாபுக்கு ஒரு ஆயுள் தண்டனை எதிரி ஏழு ஹரானிமஸ் பாலுக்கு வந்து ஏழு மூன்று ஆயுள் தண்டனை எதிரி எட்டு அருளானந்தத்துக்கு ஒரு ஆயுள் தண்டனை எதிரி ஒன்பது அருண்குமாருக்கு ஒரு ஆயுள் தண்டனை சார் இப்போ இந்த பர்டிகுலர் கேஸுடைய இதில் இந்த அதிகபட்சமான கிரைம் ப்ரூவனானது எந்த அக்யூஸ்டுக்கு அவங்க என்ன மாதிரி அதிகபட்சமாக வந்து எதாவது சொன்னேன் எதிரி ரெண்டு திருநாவுக்கரசுக்கு அஞ்சு ஆயுள் தண்டனை

சாவ்லா வழக்கு உச்சநீதிமன்றம் மஹேந்திர சாவ்லா வழக்கு வந்து இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ஒரு முன் உதாரணமாக இருந்துப்பட்டிருக்கு ஏன்னால் விக்டிம்ஸை எப்படி விசாரிக்கணும் இந்த வழக்கை வந்து எப்படி நடத்தணும் பாதுகாப்பு பாதிக்கப்பட்ட பெண்களோட பாதுகாப்பு அவங்களோட நலன் இதை எல்லாத்தையும் வந்து கருதி எந்த விதமான அவங்களுக்கு எந்த விதமான இதுவும் இல்லாமல் அவங்க ஃப்ரீ அண்ட் ஃபேரா வந்து டிபோஸ் பண்ணுன்றதுக்கு உச்சநீதிமன்ற உத்தரவு மகேந்திர சாவலா உத்தரவு ஒரு ஒரு வழிகாட்டுதல் அது மாதிரி பல வழக்குகள் வந்து நாங்கள் வந்து மேற்கோள் காட்டியிருக்கிறோம் நடத்திருக்கிறாங்க நிறைய எடுத்திருக்காங்க என்ன பொறுத்த வரைக்கும் நான் நடத்த முதல் பாலியல் வழக்கு இதுதான் சாகும் வரை ஆயுள் தண்டனை ஒன்பது பேருக்கும் பதினைஞ்சு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரங்கிறது என்ன ஆமா இது இல்ல வந்து ஒரு லைஃப் போட்டாலும் ஒண்ணுதான் அஞ்சு லைஃப் போட்டாலும் ஒண்ணுதான் ஏன்னா சாகம் வரை ஆயுள் தண்டனை வந்து அவங்க பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஏத்த மாதிரி அபென்ஸ்க்கு ஏத்த மாதிரி அவங்க கொடுக்க வழங்கப்பட்டதே தவிர ஒரு ஆயுள் தண்டனும் ஒண்ணுதான் அஞ்சு ஆயுள் தண்டனும் ஒண்ணுதான் அரிதான வழக்கம் அரிதான மாதிரி அரிதான வழக்குன்ற மாதிரி எதுவும் இல்ல ஏன்னா இதுல வந்து உச்சபட்ச தண்டனை அரிதான வழக்குன்றது வந்து உங்க மரண தண்டனை அந்த மாதிரி வழக்கம் எல்லாம் சொல்லப்போனா இது வந்து உயர் உச்சபட்ச தண்டனை வழங்கப்பட்டிருக்கு அம்பத்தி அஞ்சாயிரம்ங்கிறது இவங்க கிட்ட வசூலுக்கு அதாவது அந்த ஒரு லட்சத்தி ஐம்பத்தாறு

நம்மளோட சாட்சிகள் வந்து முறையாக ப்ராப்பரா நல்ல முறையில் வந்து நீதிமன்றம் அதை கன்சிடர் பண்ணியிருக்காங்க எங்க கோரிக்கை ஏற்ற உயர்க்கப்பட்டிருக்குது நல்ல விஷயம் சந்தோஷம் சிபிஐ விசாரணை வந்ததுக்கு அப்புறம் எந்த விதமான பெண்களோட பாதிக்கப்பட்ட பெண்களோட விவரங்கள் வெளியே வராம ரகசியமான முறையில் நடைபெற்று இந்த வழக்கு வந்து சாட்சி கொடுக்கிற வரைக்கும் அவங்க சுதந்திரமாக வந்திருக்காங்கன்றது சிபிஐட இன்வெஸ்டிகேஷன் வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் எப்படி நடந்தது சார் தெரியாத அளவுக்கு அதுதான் வந்து சிபிஐ வந்து ரகசிய ரகசிய குழுக்கள் அமைத்து அவங்க குடும்ப நம்ப நபருக்குள்ளே தெரியாமல் ரகசியமாக அவங்கள வந்து அவங்கள பெர்சியூட் பண்ணி அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அவங்களை சமாதானப்படுத்தி அவங்களுக்கு ரகசியங்கள் காக்கப்படும் என்ற உறுதிமொழியை கொடுத்து அவங்களுக்கு வந்து பலவிதமான ஒரு தைரியமும் கொடுத்து தான் இந்த வழக்கில் வந்து நாங்கள் கொண்டு வந்துருக்க பாதுகாப்போம் சேலம் மத்திய சிறைக்கு தான் கொண்டு போகிறாங்க நன்றி கொஞ்சம் சைலண்டா கொஞ்சம் வாய்ஸ் பேசுறது கேட்கும் சைலன்ஸ் சைலன்ஸ் நான் சொல்றேன் இந்த வழக்கை பொறுத்த தண்டனை விவரங்கள் வழக்கை பொறுத்த தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு